வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் 15ஆம் ஆண்டு நினைவு, நந்திக்கடலில் மலர் தூவி அஞ்சலி. காணாமல் ஆக்கப்பட்டோரின் விவகாரங்களுக்கு சர்வதேச விசாரணையே தீர்வு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வலியுறுத்து. பொத்துவிலில் சுமார் 2500க்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட உள்ளது, SMM Musharraf தெரிவிப்பு. ஞாயிற்றுக்கிழமை விசேட போக்குவரத்து திட்டம் போலீசார் அறிவிப்பு. குறைவடையும் மின்சார கட்டணம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவிப்பு. தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. நாளைய தினம் மூடப்படும் பாராளுமன்ற வீதி மக்களுக்கு அறிவிப்பு. ஊர்காவற்துறை வெற்றுக்காணியில் கிடந்த கண்ணி வெடிகள் மீட்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் 15ஆம் ஆண்டு நினைவாக இன்று அதிகாலை நந்திக்கடலில் மலர் தூவி ஈகை சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது.
அந்த வகையில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளுக்கு முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட குழுவினர் இன்று நந்திக்கடலில் மலர் தூவி சுடரேற்றி உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்தியுள்ளனர். குறித்த அஞ்சலியின் பின்னர் து ரவிகரன் கருத்து தெரிவிக்கையில், எங்கள் பெருமை மிகு வரலாற்றின் சோகமான இறுதி காட்சிகளின் மௌனமான சாட்சியே இந்த நந்திக்கடல். ஏராளமான எங்கள் உறவுகளின் கண்ணீரும் செந்நீரும் கலந்துள்ள இந்த கடலெண்ணெயை வணங்கி உயிர் நீத்த எங்கள் உறவுகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதாக அவர் தெரிவித்தார். இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் முன்னாள் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் இ. ஜெகதீசன், சமூக செயல்பாட்டாளர் ஆ. பீட்டர் இளஞ்செழியன் உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மாவட்டம் குமரபுரத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு மட்டக்களப்பு சிவில் சமூகத்தினர் அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு வாரத்தின் 7வது நாளான நேற்றைய தினம் மாலை இந்நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்ற மட்டக்களப்பு சிவில் அமைப்பினரே திருகோணமலை குமரபுரத்தில் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதன்போது மட்டக்களப்பு சிவில் சமூகத்தின் சார்பில் we. Lavakumar, அருட்தந்தையர்களான க. ஜெகதாஸ் அடிகளார், த. ஜீவன் அடிகளார், ஜே. ஜோசப் மேரி அடிகளார் மற்றும் ரஜினி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
போர் என்பது வெற்றியல்ல, அது நாட்டினதும் அல்லது மனித குலத்தினதும் தோல்வியாகும் என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
30 வருட கால யுத்தம் இழப்புகளை மாத்திரமே மிகுதியாக்கியுள்ளதுடன் வெறுப்புக்கு பதிலாக அன்பை வெளிப்படுத்துவோம் எனவும் நாட்டு மக்களிடம் வலியுறுத்தியுள்ளார். 30 வருட கால யுத்தம் முடிவடைந்து இன்றுடன் 15 ஆண்டுகள் பூர்த்தியாகின்ற நிலையில் விசேட ஊடக அறிக்கையை வெளியிட்டு மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, போர் என்பது வெற்றியல்ல, அது நாடு அல்லது மனித குலத்திற்கு பாரிய தோல்வியாகும். 30 வருட கால இன போராட்டம் காரணமாக நாடு பலவற்றை இழந்தது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தாய்மார் தங்களின் பிள்ளைகளை இழந்தனர். அதேபோல் பிள்ளைகள் தமது பெற்றோரை இழந்தனர். சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என இன அடிப்படையில் நாம் பிளவடைந்துள்ளோம். இந்த யுத்தத்தின் காரணமாக நான் எனது கண்ணை இழந்தேன். மேலும் பல இழப்புகளை எதிர்கொண்டேன். இறுதி யுத்தத்தின் முடிவை நினைவு கூறும் இன்றைய தினத்தில் வெறுப்புக்கு பதிலாக அன்பை பகிர்வோம். பழிவாங்குவதற்கு பதிலாக மன்னிக்கவும், மனங்களில் பிசாசுகளுக்கு பதிலாக கடவுளை நிலைப்படுத்தவும், ஒருவருக்கொருவர் ஆற்றலை பரிமாறிக்கொள்ளவும் இன்றைய தினத்தில் உறுதியளிப்போம் என தெரிவித்துள்ளார்.
காணாமலாக்கப்பட்டோரின் விவகாரத்திற்கு சர்வதேச விசாரணையை தீர்வு என சர்வதேச மன்னிப்பு சபை பொதுச் செயலாளரிடம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வலியுறுத்தியுள்ளனர்.
காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்திற்கு சர்வதேச பொறிமுறையில் தீர்வு பெற்றுத்தர வேண்டும் என வடக்கு கிழக்கு மாகாணங்களின் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க பிரதிநிதிகள் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னெஸ் ஹலமார்ட்டிடம் வலியுறுத்தி கூறியுள்ளனர். சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் வடகிழக்கின் 8 மாவட்டங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்க பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்றைய தினம் முல்லைத்தீவில் உள்ள தனியார் விடுதியில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பிலேயே இவ்வாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்திற்கு சர்வதேச பொறிமுறையில் தமக்கான நீதியை பெற்றுத்தர வலியுறுத்தப்பட்டுள்ளதுடன் இலங்கையின் உள்நாட்டு ஆணைக்குழுக்களால் மேற்கொள்ளப்படுகின்ற உள்ளக விசாரணையில் தமக்கு நம்பிக்கை இல்லை என்பதையும் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளரிடம் எடுத்து கூறியுள்ளதாக தெரிவித்தனர். இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்திற்கு சர்வதேச நீதிபதிகளின் கண்காணிப்பில் கலப்பு நீதிமன்ற பொறிமுறையில் உள்ளக விசாரணை மூலம் நீதியை பெற்றுத்தருவது தொடர்பில் சர்வதேச மன்னிப்பு சபை செயலாளர் யோசனை ஒன்றை முன்வைத்ததாகவும், இருப்பினும் தாம் அதை மறுத்ததுடன் சர்வதேச பொறிமுறையிலேயே காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்திற்கு நீதி தேவை என்பதை வலியுறுத்தியதாகவும் தெரிவித்தனர். அத்தோடு தற்போது தமக்கு புலனாய்வாளர்களால் ஏற்படுத்தப்படுகின்ற அச்சுறுத்தல்கள், தமது போராட்டத்திற்கு ஏற்படுத்தப்படுகின்ற இடையூறுகள் தொடர்பிலும் தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தற்போது தமிழர் பகுதிகளில் இடம்பெறுகின்ற நில ஆக்கிரமிப்புகள், பௌத்தமயமாக்கல் செயல்பாடுகள் தொடர்பாகவும் பயங்கரவாத தடை சட்டத்தின் பாதிப்பு நிலை தொடர்பிலும் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொத்துவிலில் சுமார் 2500க்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட உள்ளது என்று பாராளுமன்ற உறுப்பினர் SMM Musharraf தெரிவித்துள்ளார்.
என்ன செய்தார் எம்பி எனும் தொனிப்பொருளில் பொத்துவில் பிரதான வீதியில் நேற்று இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே பாராளுமன்ற உறுப்பினர் SMM Musharraf மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் உரையாற்றும் போது, உங்கள் எம்பியினுடைய பெருமையை இந்த ஊர் எப்படி புரிந்திருக்கிறதோ இல்லையோ, இந்த ஊருக்கு வெளியில் உள்ள மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக சாட்சி சொல்வார்கள். அம்பாறை மாவட்ட காணி விடுவிப்பு சம்பந்தமாக காத்திரமாக செயல்பட்ட எம்பி யாரென்று கேட்டால் மக்களுக்கு தெரியும், முசாரப் எம்பி என்று சொல்வார்கள். இந்த காணி விடுவிப்புக்காக நான் கடுமையாக செயல்பட்டு வருகிறேன். பொத்துவிலில் சுமார் 2500க்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட உள்ளது. உங்கள் எம்பியினுடைய பெருமையை இந்த ஊர் எப்படி புரிந்திருக்கிறதோ இல்லையோ, இந்த ஊருக்கு வெளியில் உள்ள மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக சாட்சி சொல்வார்கள். எனவே ஊர் ஒன்றாக இருங்கள். எம்பி என்பது ஒரு இலக்கல்ல, அதையும் தாண்டி நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
யுத்தத்தில் உயிரிழந்த ராணுவ வீரர்களை நினைவுகூரும் தினத்தை முன்னிட்டு போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதன்படி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை பாராளுமன்ற மைதானத்தில் யுத்தத்தில் உயிரிழந்த இராணுவ வீரர்களை நினைவுகூரும் நாள் நிகழ்வுகள் நடைபெறவுள்ளது. அதற்காக விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அன்றைய தினம் பிற்பகல் 3 மணி முதல் பொல்துவ சந்தி மற்றும் கெயின்ஹாம் சந்தியிலிருந்து பாராளுமன்ற வீதியின் நுழைவு பாதை மற்றும் வெளியேறும் பாதை மூடப்படும். எனவே மேற்கண்ட வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் போலீசார் அறிவித்துள்ளனர்.
மின்சார கட்டணத்தை குறைக்கும் விகிதத்தை எதிர்வரும் ஜூலை மாதம் வெளியிட எதிர்பார்த்துள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அதனைத் தொடர்ந்து மின்சார கட்டணத்தை குறைக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான யோசனையை சமர்ப்பிப்பதற்கு இலங்கை மின்சார சபை இன்று வரை கால அவகாசம் கோரியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையிலும் சூழவுள்ள கடற்பகுதிகளிலும் விருத்தியடைந்து வருகின்ற பருவப்பெயர்ச்சிக்கு முந்தைய நிலைமை காரணமாக அடுத்த சில நாட்களில் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்கு வானிலை அறிக்கையொன்றை வெளியிட்டு வளிமண்டலியல் திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் நண்பகல் 12 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மேலும் எதிர்வரும் நாட்களில் பலத்த மழையுடனான காலநிலை தொடருமாயின் களுகங்கை, களனிகங்கை, ஜிங்கங்கை, நில்வளாகங்கை மற்றும் தெதுரு ஓயா, மகா ஓயா, அத்தனஹலு, கலா ஓயா, மல்வத்து ஓயா என்பவற்றை அண்மித்த தாழ் நிலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஊர்காவத்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பகுதியில் உள்ள வெற்றுக்காணி ஒன்றிலிருந்து 3 கன்னிவெடிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
குறித்த காணியின் உரிமையாளர் காணியை சுத்தம் செய்யும் போது குறித்த கண்ணி வெடிகள் இருப்பது அவதானிக்கப்பட்டது. இந்நிலையில் ஊர்காவல்துறை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. நீதிமன்றத்தின் அனுமதியின் பின்னர் குறித்த கண்ணி வெடிகள் மீட்கப்பட உள்ளன.
புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பகுதியில் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களுடன் சட்டவிரோதமாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் காலை 8 மணியளவில் இடம்பெற்ற கைது சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பெரியகுளம் பகுதியில் சட்டவிரோதமாக கசிப்பு உற்பத்தி இடம்பெற்று வருவதாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய கொஸ்தாபிள் பிரதீபனுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கையினை மேற்கொண்ட போலீஸ் குழுவினர் கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். கோடா 1702 லிட்டர், எரிந்த கோடா 30 லிட்டர், கசிப்பு 58 லிட்டர், பரல் 18 கசிப்பு உற்பத்தியாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களுடன் தேவிபுரம் பகுதியினை சேர்ந்த 36 வயதுடைய சந்தேக நபர் ஒருவரையும் கைது செய்துள்ளனர். குறித்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். குறித்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ராணுவ சார்ஜென்ட் சுனில் ரத்நாயக்கவிற்கு பொது மன்னிப்பு வழங்கியமை தொடர்பில் நீதிமன்றில் உண்மைகளை சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவிற்கு நோட்டீஸ் அனுப்புமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2000 ஆண்டு யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய 5 வயது குழந்தை உட்பட 8 இடம்பெயர்ந்து பொதுமக்களை வெட்டி கொன்ற வழக்கில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மாற்றுக் கொள்கை மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி பாக்கியசோதி சரவணமுத்துவினால் தாக்கல் செய்யப்பட்டு அடிப்படை உரிமை மீறல் மனு ஜசந்த கோதாகொட மற்றும் அச்சல வெங்கட்புலி ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இ-பாஸ்போர்ட் முறைமையை அடுத்த சில மாதங்களில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அத்துடன் பாதாள உலக மற்றும் குற்ற செயல்களை தடுப்பதற்கு சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாழைச்சேனையிலிருந்து கடந்த 12ஆம் தேதி ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்ற மீனவர்களின் இயந்திர படகு ஒன்று உடைந்த நீரில் மூழ்கியதை அடுத்து ஒருவர் சடலமாக நேற்று மாலை கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளதை அடுத்து மற்றொருவர் காணாமல் போயுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். அம்பாறை நிந்தாவூர் 9ஆம் பிரிவு அரசடி மையவாடி வீதியைச் சேர்ந்த 42 வயதுடைய முகமது அலியார் இப்ராலேப்பை என்பவரை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கல்முனையை சேர்ந்த 5 மீனவர்கள் வாழைச்சேனை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஆழ்கடலில் படகு உடைந்து நீரில் மூழ்கியதை அடுத்து அதிலிருந்து மீனவர்கள் தப்பி கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்தனர். கடல் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட கடற்படையினர் தத்தளித்துக் கொண்டிருந்த 3 மீனவர்களை உயிருடனும் ஒருவரை சடலமாகவும் மீட்டனர். ஒருவர் காணாமல் போயுள்ளார். இதில் உயிருடன் மீட்கப்பட்ட ஒருவர் ஆபத்தான நிலையில் இருந்ததை அடுத்து அவரை திருகோணமலை கடற்படை முகாமிற்கு கொண்டு சென்று வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். ஏனைய இருவரையும் மற்றவரின் சடலத்தையும் வாழைச்சேனை மீன்பிடி துறைமுகத்திற்கு நேற்று இரவு கடற்படையினர் கொண்டு வந்து தம்மிடம் ஒப்படைத்துள்ளனர் என்று போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சடலம் வாழைச்சேனை வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக ஒப்படைக்கப்பட்டது. இது தொடர்பான விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.